அம்மா, தம்பி மேல தூங்கிட்டு இருக்கான். எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. பாலும் ஆத்தி வச்சிருக்கேன், கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா?
சரிம்மா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
சரி, வரட்டுங்களா?
சரி.
சரி.
அம்மா, பாத்தீங்களா எப்படி போறா பாரு. புருஷன் செத்து 3 மாசம் கூட ஆகல, அவளோட நடையும் உடையும் எப்படி போறா பாரு.
ஏண்டி, அவன் மாசம் மாசம் கரெக்டா வாடகை கொடுத்துட்றா, புள்ளைய பாத்துக்கிறதுக்கு சம்பளமும் கொடுத்துட்றா. அப்புறம் அவன் எங்க போனா நமக்கு என்ன?
உனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குமா. நம்ம வீட்டுல வாடகைக்கு இருந்துட்டு இப்படி புருஷன் செத்து 3 மாசத்துக்குள்ள இப்படி தலுக்கி முழுக்கி போனா 4 பேரும் நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க?
நொன்ன நினைப்பாங்கடி. ஆ? ஏண்டி, உன் அண்ணன் செத்து எத்தனை மாசம் ஆகுது?
3 மாசம்.
அவன் எத்தனை நாள் வேலைக்கு போனா?
10வது நாள்.
ஆ? அவன் 10வது நாள் மினிக்கிக்கிட்டு வேலைக்கு போவானா, நல்லா இன் பண்ணிக்கிட்டு எல்லாம் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு. ஆ? என்ன ஏத்த வீட்டுக்காரர் செத்தப்ப என்ன பண்ணீங்க? ஆ? என்ன பண்ணீங்க அத்தை? அவர் சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாரு, இவளை காப்பாத்துனீங்க. ஆ? உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. பொண்ணு புருஷன் இல்லாம அந்த புள்ளைய காப்பாத்துறதுக்காக அவ வேலைக்கு போறா. அவளை பத்தி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க வாய்க்கு வந்ததெல்லாம். ஆ? இங்க பாரு, வேலைக்கு போக வேணாம்னு சொல்லிடுறேன். மாசம் மாசம் வாடகை நீ கொடுத்துறியா? அத்தை, நீங்க அந்த புள்ளைங்க அவங்களுக்கும் சோறு போட்டு பாத்துக்கிறீங்களா? ஆ? என்ன ஜென்மங்க, எந்த காலத்துல இருக்கோம், என்ன பேசுறதுன்னு தெரியாது. அசிங்கமா இருக்கு எனக்கு உங்களை எல்லாம் நினைச்சா. அத்தை, இப்படி இருந்துகிட்டே நீங்களுமா? ஏய் போடி.
இது போன்ற ஏச்சுக்களும் பேச்சுக்களும் வாங்கி கொண்டு தன் குழந்தைகளுக்காக வாழும் பெண்மணிகளுக்கு சமர்ப்பணம்.